அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قال الله تعالى في القرآن العظيم: ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. صدق الله العلي العظيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பு சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை இந்த உலகில் படைத்திருக்கிறான். இந்த உலகத்தில் நாம் உழைக்க தகுந்தவர்கள், தினமும் உழைக்கின்றோம். ஒவ்வொரு மனிதரும் அவருக்கேற்ற வகையில் உழைத்து அதற்கான கூலியை இந்த உலகத்திலேயே தினந்தோறும் அல்லது வாரம் அல்லது மாதம் என்று ஒரு கணக்கில் அதை பெற்றுக்கொள்கிறார். உழைத்ததற்கான கூலி உரிய இடத்திலேயே கிடைத்து விடுகிறது. இதுதான் உலக நியதி. ஆனால் இந்த உலகத்தில் வாழும் நாம் இங்கு அல்லாஹுக்கென்று எதை செய்கின்றோமோ, அல்லாஹ் சொன்னதை ஏற்று எதையெல்லாம் செய்து வருகின்றோமோ அவற்றிற்கெல்லாம் கூலி கிடைக்கிறதா என்று சொன்னால் அதுதான் இல்லை. அதற்கு சொல்லப்படும் விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்விற்காக அல்லாஹ் சொன்னதையெல்லாம் செய்வதற்காக நாம் பெறக்கூடிய நற்கூலி என்பது இந்த உலகத்தில் இல்லை, அது மறு உலகில் தான் கிடைக்கும் என்று நமக்கு சொல்லப்படுகிறது. ஏன் இப்படி? நாம் உழைப்பது, நாம் செயல்படுவது, நாம் அமல் செய்வது அனைத்தும் இந்த உலகில் என்றிருக்கும்போது அதற்கான கூலி இந்த உலகத்திலேயே கிடைத்தால் எப்படி இருக்கும்? அதை விடுத்து மறுமையில்தான் அதற்கான கூலி கிடைக்கும் என்று சொன்னால் இது மனித மனங்களில் ஒன்றி போகிறதா? மனிதர்கள் இதை ஏற்றுக்கொண்டு அதற்கான பதிலை தருகிறார்களா? அதை ஏற்று மறுமைக்காக உழைக்கிறார்களா? மறுமையில் அந்த கூலியை பெறுவதற்கு அவர்கள் சித்தமாக இருக்கிறார்களா என்பதெல்லாம் நமக்கு கேள்வியாக இருக்கிறது. அருமைக்குரியவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படி ஒரு ஏற்பாட்டை ஏன் செய்திருக்கிறான் என்று சொன்னால், கூலி என்பதில் உள்ள வித்தியாசத்தை நாம் புரிந்து கொண்டால்தான் அது நமக்கு விளங்கும். இந்த உலகத்தில் நாம் செய்கின்ற உழைப்பு அனைத்தும் நம்மை போன்ற பிற மனிதர்களுக்கு செய்கின்றோம். அவர்களுக்கான தேவையை நாம் செய்து கொடுத்து அதற்கான கூலியை அவர்களிடமிருந்து நாம் பெறுகிறோம். அது நமக்கு வாழ்வாதாரமாக அமைகிறது.
இந்த கூலி என்பது கட்டுப்படுத்தப்பட்ட, அளவிடப்பட்ட, இதற்கு இதுதான் கூலி என்று நிர்ணயிக்கப்பட்டதாகும். அதை நாம் இங்கே பெற்றுக்கொள்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய கட்டளைகளை ஏற்று நாம் செய்ததற்கு, இன்னும் நாம் செய்துகின்ற நல்ல அறங்களுக்கு உரிய கூலி என்னவென்று சொன்னால், அந்த கூலி என்பது இந்த உலகத்தில் நாம் பெற்றது போல மட்டுப்படுத்தப்படாதது, கணக்கில் இவ்வளவுதான் என்று ஒரு நிர்ணயம் செய்து சொல்லப்படாதது. மேலும் அந்த நற்கூலி என்பது மகத்தானது, அஜ்ரன் அலீமா, அதுதான் மறுமையின் கூலி. இந்த உலகத்தில் அஜ்ர் அவ்வளவுதான், கூலி அவ்வளவுதான் கிடைக்கும். ஆனால் மறுமையில் அல்லாஹ் வாக்களிக்கும் அந்த நற்கூலி அஜ்ரன் அலீமா, மகத்தான நற்கூலி. அந்த நற்கூலியை நாம் இங்கே பெறுவது சாத்தியமா என்றால் சாத்தியமற்றது. அதனால்தான் அல்லாஹ் அதை மறுமையில் பிற்படுத்தி வைத்திருக்கின்றான். இந்த உலகத்தில் நாம் பெறுகின்ற கூலிகள் நாம் இந்த உலகத்தில் அதை செலவு செய்வதற்கு ஏற்றவை. செலவு செய்கிறோம், அது அழிகிறது, அழிந்து மீண்டும் நாம் உழைக்கின்றோம், உழைத்து சம்பாதிக்கின்றோம், மீண்டும் அதை நாம் அழிக்கின்றோம். இப்படியாக தொடர்ந்து செல்லக்கூடியது. ஆனால் அல்லாஹ் வழங்கக்கூடிய அந்த நற்கூலி என்பது அழிவில்லாதது, நிரந்தரமானது. அப்படி நிரந்தரமானது என்று ஒன்று இருக்குமேயானால் அதை இந்த உலகத்தில் வழங்குவது சாத்தியமா? இமாம் முஹம்மது முத்தவல்லி ஷாராவி ரஹமத்துல்லாஹ் அவர்கள் Thafsheer-as- Shaaravi யில் இதை பல்வேறு இடங்களில் பலவாறாக விவரிக்கின்றார்கள். அவற்றை ஓரளவுக்கு தொகுத்து சொல்ல வேண்டுமென்றால் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் வழங்கக்கூடிய அந்த கூலி மகத்தானது, மேலும் நிரந்தரமானது. மகத்தானது என்று சொல்லும்போது ஒரு மகத்தான ஒன்றை இந்த உலகத்தில் நாம் பெற்றுவிட்டு அதை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் விட்டு சென்றால் கிடைத்ததை அனுபவிக்க முடியாத பாக்கியம், துர்பாக்கியம் ஏற்பட்டுவிடும். அப்படியானால் அந்த மகத்தான நற்கூலியை அனுபவிப்பதற்கு தேவையான அனைத்து ஆற்றல்களும் நமக்கு வேண்டும். அது இந்த உலகில் நம்மிடம் இல்லை, அது மறுமையில் தான் நமக்கு கிடைக்கும். எனவே அந்த மகத்தான நற்கூலி மறுமையில் வைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் சொல்கிறார்கள், இந்த அல்லாஹ் வழங்கக்கூடிய இந்த நற்கூலி நிரந்தரமானது. நிரந்தரம் என்று சொன்னால் அது அந்த நேமத் உன்னை விட்டு எப்போதும் போகக்கூடாது, அந்த நேமத்தை விட்டு நீயும் போய்விடக்கூடாது. இப்படி இருந்தால்தான் அது நிரந்தரம். அந்த நிரந்தரத்தன்மை இந்த உலகில் உனக்கு கிடைக்கிறதா என்று சொன்னால் இல்லை. ஏனென்றால் ஒரு நேமத்து உனக்கு வந்தடைந்தால் அதை நீ ஓரளவுக்கு அனுபவிப்பாய், பிறகு அந்த நேமத் உன்னை விட்டும் போய்விடும், அல்லது அந்த நேமத்தை விட்டு நீ போய்விடுவாய்.
மரணம் வந்துவிட்டால் நிஅமத்து இங்கே இருக்கும், அதை அனுபவிக்க வேண்டிய நீ கடந்து விடுவாய். எனவே இங்கே நாம் பெறக்கூடிய அந்த நிஅமத்துகள் நிரந்தரப்படுதல் என்பது இயலாத விஷயம். எனவேதான் அல்லாஹ் இதை மறுமையில் வைத்து அங்கே நிரந்தர வாழ்க்கையை கொடுத்து நிரந்தரமாக அவற்றை நாம் அனுபவிக்க வேண்டும் என்று மறுமையில் தருவதற்காக இருக்கின்றான். இந்த உலகத்தில் அதை நமக்கு தருவதில்லை. இதுதான் இங்குள்ள ரகசியம் என்று இமாம் முஹம்மது முத்தவல்லி ஷாராவி ரஹமஹுல்லாஹ் அவர்கள் தப்சீர் ஷாராவியில் தெள்ளத் தெளிவாக இவற்றை சொல்லுகின்றார்கள். அருமையானவர்களே, ஒருவேளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் செய்கின்ற இந்த அமல்களுக்கு இந்த உலகிலேயே கூலி கொடுப்பதென்றால் என்ன நிகழ்ந்திருக்கும்? உதாரணமாக நாம் ஃபஜ்ரு தொழுதோம், தொழுது முடித்துவிட்டு நாம் திரும்பி சலாம் கொடுக்கின்றோம். உடனே நம்முடைய அக்கவுண்டில் ஒரு 100 ரூபாய் வந்து விடுகிறது. நமக்கு என்ன தோன்றும்? ஆம், தொழுதோம், 100 ரூபாய் லாபம் வந்துவிட்டது. பிறகு லுஹருடைய தொழுகையை நாம் தொழுதோம், அதற்கு ஒரு 200 ரூபாய் வந்து விழுந்தது. அசருக்கு, மகரிபுக்கு, இஷாவிற்கு என்று வரிசையாக நமக்கு உடனடியாக நமக்கு பேமெண்ட் வந்து நம்ம அக்கௌண்ட்டில் ஏறிக்கொண்டே இருக்கிறது. இப்பொழுது மனிதன் என்ன செய்வான்? நமக்கான கூலி கிடைக்கிறது என்று வேக வேகமாக தன்னுடைய வேலையை செய்வான். ஆனால் இதன் அர்த்தம் என்னவாக மாறிவிடும் என்று சொன்னால், இந்த இவன் பெறக்கூடிய இந்த கூலி கண்ணுக்கெதிரே தெரிந்துவிட்ட போது கிடைக்கிறதை அப்படியே பெறுவதற்காக நேரடியாக இவன் வந்து விடுகின்றான். இதில் ஈமான் என்ற ஒரு அம்சம் உள்ளே வருவதில்லை. செய்தேன் கிடைத்தது, செயல்பட்டேன் கிடைத்தது, அவ்வளோ என்று முடிந்துவிடும். ஆனால் இங்கே அல்லாஹ் முன் வைப்பது ஈமான் அல்லவா? ஈமான் என்றால் நம்பிக்கை தானே. அந்த நம்பிக்கை நிலை கொள்ள வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக கையில் பெறுவதை விட்டு உனக்கு தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றானே, அதை ஏற்று நம்ப வேண்டும். அதுதான் ஈமான். அந்த ஈமானுக்குத்தான் மறுமையில் நற்கூலி இருக்கிறது. அந்த ஈமானை எவர் ஏற்கவில்லையோ, எவருக்கு அந்த நம்பிக்கை இல்லையோ அவருக்கு மறுமையில் ஒன்றுமில்லை. இதுதான் குர்ஆன் திரும்ப திரும்ப பல்வேறு இடங்களில் சொல்கிறது. மறுமை என்பது முஃமின்களுக்கானது. மறுமை என்பது முஃமின்களுக்கு மட்டுமே நன்மை தரக்கூடியது. காவிர்களுக்கு அங்கே நல்ல அமல்கள் எதுவும் இல்லை, நற்கூலிகளில் எதுவும் இல்லை என்று தெளிவாக குர்ஆன் தெள்ள தெளிவாக சொல்லிவிட்டது. அப்படி என்று சொன்னால் அந்த செயல்பாடுகளுக்கான கூலி என்பது நம்பிக்கை, ஈமான் என்ற அடிப்படையில் வரும்போது அது நம் கைகளில் உடனடியாக கிடைப்பது சாத்தியமற்றது. அப்படி கிடைத்தால் அது ஈமான் என்று ஆகாது. எனவேதான் அல்லாஹ் ஈமானுக்கான நற்கூலியை மறுமையில் பிற்படுத்தி வைத்திருக்கின்றான். இதற்கான விஷயத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மறுமையில் என்னவாக வைத்திருக்கிறான் என்று சொல்லும்போது, அல்லதீன ஆமனு வஅமிலு சாலிஹாத்தி, இந்த சொற்றொடரில் இதே போன்று அல்லது சில மாற்றங்களோடு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சுமார் 67 இடங்களில் குர்ஆனில் குறிப்பிடுகின்றான். அதற்கு இவற்றிற்கெல்லாம் அல்லாஹ் சொல்லக்கூடிய ஒரே நற்கூலி என்பது சொர்க்கம். சொர்க்கம்தான் நற்கூலி. ஏன் அல்லாஹ் இப்படி சொல்ல வேண்டும்? உங்களுக்கு நாம் வேறு அதை தருகிறோம் இதை தருகிறோம் என்று சொல்லியிருக்கலாமே, ஏன் அதை சொல்லவில்லை என்று சொன்னால், அந்த சொர்க்கம் என்பதை அல்லாஹ் மிக உயர்ந்த நற்கூலியாக ஆக்கி வைத்திருக்கின்றான். ஏனென்றால் அந்த சொர்க்கம் என்பதை மாலா ஐனுன் ரஅத் வலா உதுனுன் சமிஅத் வலா ஐய கல்பின் ஹத்தரத் வலா ஐய கல்பி பஷரின் ஹத்தரத், எந்த ஒரு கண்களும் பார்த்ததில்லை, எந்த ஒரு செவியும் கேட்டதில்லை, எந்த மனிதனின் மனங்களிலும் கற்பனையாக கண்டதுமில்லை, தோன்றியதும் இல்லை. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நற்கூலியை சொர்க்கமாக அல்லாஹ் நமக்கு ஆக்கி வைத்திருக்கின்றான். அவற்றை நாம் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது எனும்போது மகத்தான நற்கூலியாக இருக்கிறது. அதைத்தான் அல்லாஹ் நமக்கு மறுமையில் தர காத்திருக்கின்றான். மறுமையில் நாம் பெற வேண்டிய அந்த நற்கூலிக்கு இந்த உலகம்தான் நமக்கு எல்லையாக இருக்கிறது. இங்கே நாம் செய்ய வேண்டும், அங்கே சென்று கூலியை பெற வேண்டும். அருமைக்குரியவர்களே, இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அத்துன்யா மஸ்ரஅத்துல் ஆஹிரா, இந்த உலகம் மறுமைக்கான விளை நிலம். இங்கே விதைக்க வேண்டும், அறுவடை அங்கே கிடைக்கும். இந்த உலகத்தில் நாம் விதைக்க வேண்டும், மறுமையில் அதற்கான நற்கூலி கிடைக்கும். இதுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த நமக்கான தத்துவம். அருமையானவர்களே, இந்த நற்கூலி என்பதை சொர்க்கம் என்று மறுமையோடு சம்பந்தப்படுத்தி பேசப்படுகிறதே, இந்த விஷயம் குறித்து நாம் Thafsheer-as- Shaaravi சூரத்துன் நிசா வசனம் 116 114 இமாம் முஹம்மது முத்தவல்லி ஷாராவி அவர்கள் அப்படியே வரிசை வரிசையாக சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். ஒரு இடத்திலே சொல்லுகின்றார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஈமானிய உம்மத்துக்கு ஏதேனும் ஒரு பேருபகாரம் செய்ய விரும்பினால் அதை மறுமையை கொண்டே செய்வார்கள். அதுதான் அவர்களின் வழமை என்பதை நாம் அறிந்துள்ளோம்.
பையத்துல் அகபாவில் மதீனாவிலிருந்து வந்திருந்த அன்சார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பையத் செய்ய விரும்பிய போது தன் சஹாபாக்கள் சூழ்ந்திருக்கும் அவ்வேளையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், எனக்கு நீங்கள் பையத் செய்து கொடுங்கள், அல்லாஹுக்கு எதையும் இணையாக்க மாட்டேன் என்றும், திருடமாட்டேன், விபச்சாரம் செய்ய மாட்டேன் என்றும், இன்னும் உங்கள் பிள்ளைகளை கொல்ல மாட்டேன், உங்கள் கைகளுக்கும் கால்களுக்கும் இடையே நீங்கள் இட்டுக்கட்டுவீர்களே அதுபோன்று இட்டுக்கட்டுகளை கொண்டு வர மாட்டோம் என்றும், நல்லவற்றில் மாறுபட மாட்டோம் என்றும் என்னிடம் நீங்கள் பையத் செய்யுங்கள். எவர் இவற்றை நிறைவேற்றுகிறாரோ அவருக்குரிய நற்கூலி அல்லாஹ்விடம் இருக்கிறது. எவர் இவற்றிலிருந்து எதையும் தொட்டாரோ அதற்கான தண்டனை அவருக்கு இவ்வுலகிலேயே நிறைவேற்றப்பட்டுவிடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே சொன்னார்கள். அதாவது மதீனாவிலிருந்து வந்த அந்த சஹாபாக்களிடத்திலே எனக்கு நீங்கள் பையத்து செய்யுங்கள், அதை செய்வதற்கான அதில் என்னவெல்லாம் இருக்க வேண்டும் என்ற அம்சத்தை நிபந்தனையை கூறி இவற்றையெல்லாம் நீங்கள் செய்தால் அதற்கான நற்கூலி மறுமையில் கிடைக்கும் என்று சொன்னார்கள். இந்த உலகத்தில் நீங்கள் செய்தால் அதை மறுமையில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இப்படி அவர்களிடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதை கேட்ட அந்த சஹாபாக்கள் அப்படியே பையத் செய்தார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கரம் பற்றி அவர்கள் பையத்து செய்தார்கள். செய்து முடித்துவிட்டு அந்த ரசூலின் முகம் நோக்கி அவர்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களிடமிருந்து நீங்கள் பிரமாணம் பெற்றுக்கொண்டு விட்டீர்கள், பையத்து பெற்றுக்கொண்டு விட்டீர்கள். இப்போது நாங்கள் இவற்றையெல்லாம் நிறைவேற்றினால் அதற்காக எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். இதுதான் சஹாபாக்கள். அவர்களுடைய ஆர்வமெல்லாம் மறுமையில் எங்களுக்கு என்ன கிடைக்கும், இதை நாங்கள் செய்தால் என்ன எங்களுக்கு கிடைக்கும், இதை நாங்கள் செய்வதால் எங்களுக்கு லாபம் என்ன இருக்கும், மறுமை மறுமை மறுமை, அதில் எங்களுக்கு கிடைப்பவை என்ன, இதுதான் அவர்களின் நோக்கமாகவும் எதிர்பார்ப்பாகவும் இருந்தது. அதைத்தான் இப்போதும் அவர்கள் இங்கே கேட்கின்றார்கள். இந்த கேள்விக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லக்குமுல் ஜன்னா, உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும் என்று பதிலளித்தார்கள். அவர்களின் கேள்விக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படியும் பதில் கொடுத்திருக்க முடியும். அதாவது நீங்கள் உதவி பெறுவீர்கள், வெற்றி அடைவீர்கள், இந்த உலகின் கிழக்கு மேற்கு திசைகளை ஆட்சி செய்வீர்கள், உலக நகரங்களெல்லாம் உங்களிடம் இஸ்லாமிய தலைமையின் கீழ் வரும் என்றெல்லாம் சொல்லியிருக்க முடியும்.
ஆனால் அதை ராஜதந்திரத்தோடு கையாண்டு ஒரு நுட்பமான பதிலை கூறினார்கள். உலகத்தில் கிடைக்கும் எதையும் குறிப்பிடவில்லை. அல்லாஹ்வின் மார்க்கத்திற்காக போர் செய்தவர் போரில் கொல்லப்பட்டு ஷஹீதாகிறார். அவர் இந்த உலகின் எந்த நன்மையை பெற முடியும்? அதாவது ஒரு ஷஹீத் போரில் கொல்லப்படுகின்றார். அந்த கொல்லப்பட்டு உயிர் நீத்தல் என்பது மிகப்பெரிய தியாகம். அப்படி அந்த உயிரையே அவர் தியாகம் செய்தால் அதற்கான நற்கூலி இந்த உலகத்தில் அவருக்கு என்ன கிடைக்க முடியும்? உயிரே போய்விட்டது, பிறகு எதை பெற்றுக்கொள்ள முடியும்? அப்படியானால் அவருக்கான நற்கூலி எங்கே கிடைக்க வேண்டியிருக்கிறது? மறுமையில்தான் கிடைக்க வேண்டியிருக்கிறது. அதைத்தான் இங்கே அவர் குறிப்பிடுகின்றார்கள். அவரின் தியாகத்திற்கு நிகரான நற்கூலி எதுவும் இந்த உலகில் இல்லை, கொடுக்கப்படவும் முடியாது, அவர் பெறுவதும் இல்லை. அதை பெற நினைத்தாலும் இயலாது. எனினும் மறுமையில் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். அந்த ஷஹீத் தனக்கான அந்த முழு நற்கூலியையும் மறுமையில் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது பதிலில் எல்லாவற்றிற்குமான நற்கூலி மறுமையில் கிடைக்க உள்ள சொர்க்கம் என்று கூறினார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்படித்தான் இந்த உலகத்தில் நாம் செய்கின்ற அமல்களுக்கான நற்கூலியை மறு உலகத்தில் மறுமையில் நமக்கு வைத்திருக்கிறேன் என்று வாக்களிக்கின்றான். அருமையானவர்களே, அந்த மறுமை அது நம்முடைய கண்களில் இந்த உலகத்தில் தெரிய வேண்டும். நாம் தொழுகின்ற தொழுகையில் நாம் செய்கின்ற இந்த அமலுக்கான நற்கூலி மறுமையில் கிடைக்கும் என்று நினைக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு கொடுப்பான் என்று எதிர்பார்க்க வேண்டும், கொடுக்க வேண்டும் என்று விரும்ப வேண்டும். அந்த விருப்பங்கள் இருந்தால்தான் நம்முடைய அமல்கள் நம்மிடம் சீராக இருக்கும். சந்தேகமற எந்த விதமான மனதில் உள்ள கிளேசங்களுக்கு இடமளிக்காமல் நாம் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிறோம், அவன் நமக்கு மறுமையில் தரப்போகிறான். இந்த எண்ணம் நிலை கொண்டிருக்கும் வரை இன்ஷா அல்லாஹ் நாம் தான் வெற்றியாளர்கள். நம்புங்கள், அல்லாஹ் மறுமையில் நமக்கு எல்லாவற்றையும் வைத்திருக்கின்றான். மறுமை நமக்கானது, நமக்காக சித்தப்படுத்தி வைத்திருக்கும் அல்லாஹ் அங்கே நமக்காக பல்வேறு விஷயங்களை அங்கே தயார் செய்து வைத்திருக்கின்றான். அவற்றை குர்ஆனின் பல்வேறு இடங்களிலே சொல்லப்பட்டு வருகிறது. அவற்றையெல்லாம் தஃசீர்கள் பேசுகின்றன. குறிப்பாக Thafsheer-as- Shaaravi இவற்றை முழுமையாக வெளிப்படுத்துகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அந்த நற்பாக்கியங்களை பெறுவதற்கும் அந்த உயர்ந்த சொர்க்கத்தில் சென்றடைவதற்கும் நம் எல்லோரையும் ஒன்றாக சென்று சேர வைக்க அல்லாஹ் நமக்கு வாய்ப்பளிப்பானாக, சென்றடைய செய்வானாக, அந்த சொர்க்கத்தில் நம்மை அனைவரையும் நுழைவிப்பானாக என்று துஆ செய்து விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.